ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கான june மாத பலன்களை தான் வந்து பார்க்க போகிறோம். சூரிய பகவான் உங்கள் ராசியின் அதிபதி. இந்த மாதம் 10ஆம் தேதி வர செகண்ட் ஹவுஸில் அப்புறம் தேர்ட் ஹவுஸில் டிரான்சிட் ஆகுறாரு. அதனால june மாதம் கம்யூனிகேஷன், கரேஜ், ட்ராவல் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். செவ்வாய் புதன் கூட ஃபேவரட் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்காங்க. இது ஒரு க்ரோத் பீரியட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஜாப் செய்கிறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன்ஸ் நிறையா வந்து இருக்கும். ப்ரமோஷன்ஸ்க்கான பெரிய பெரிய சந்தர்ப்பங்கள் வந்து வரும். 11ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மெசேஜ் ஆர் மெயில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நியூ ஜாப்ஸ் வந்து காத்திருக்கிறவங்களுக்கு 14, 18, 26 இதெல்லாம் வந்து நல்ல நாள், முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கிளாரிட்டி வரும். ஃப்ரீலான்சர்ஸ், கன்சல்டன்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஃபாரின் கிளைண்ட்ஸ் வந்து ரீச் ஆகிறதுக்கு கரெக்டான மந்த்து. ஃபினான்ஷியலி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான மந்த்து. இன்கமிங் கேஷ் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். 12ஆம் தேதிக்கு பிறகு புதன் பிளானட் ஆஸ்பெக்ட் காரணமாக ஓல்ட் டியூஸ் வந்து கலெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் 25ஆம் தேதிக்கு பிறகு ஃபேமிலி சார்ந்த ஹெல்த் செலவுகளுக்கு பட்ஜெட் வச்சுக்கோங்க. குடும்பத்தில் நிறைய சந்தோஷ நிகழ்வுகள் ஃபங்க்ஷன் பிளான் பண்ணுற லெவலுக்கு வந்து போகும். ஆனால் சிலருக்கு மற்றவர் சூட்சமம் தெரிஞ்சு எதிர்பாராத முடிவுக்கு வரவும் வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் பக்கம் புரிதலோடு நடந்து கொள்வது அவசியம். அப்புறம் வந்து வியாழக்கிழமை தோறும் பெரியவா தரிசனம் வந்து பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. திருமண பேச்சுகள் வந்து நிலைத்து போகும். அப்புறம் வந்து கல்வின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கான்சன்ட்ரேஷன் நல்லாயிருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் வந்து உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அப்ராட் பிளானிங் இருந்தால் 20ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து நல்ல வழி வந்து கிடைக்கும். சூரிய பகவான் அதிபதி, அதனால் june மாதம் ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓம் ஆதித்யாய நமக இதை வந்து டெய்லி வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ that உங்களுக்கு வந்து எல்லாமே கெட்டதெல்லாம் போய் நல்லதே வந்து நடக்கும். ஸோ இதுதான் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கான 2025 june மாதத்துக்கான பலன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.